Hello friends, welcome back to Milan Media. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜப்பானில் இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி பேரலைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்துச்சு. ரெண்டு நகரத்தை வந்து சுனாமி பேரலையும் தாக்கியிருக்கு. இந்த நிகழ்வை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜப்பானில் அதிக அளவில் இந்த நிலநடுக்கங்கள், இந்த சுனாமி வந்து ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, ஜப்பானோடைய புவியியல் அமைப்பு எப்படி இருக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இன்றைக்கி ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தை பற்றி பார்க்கலாம். ஆகஸ்ட் 8, 2024 இன்னைக்கு ஜப்பானோடைய டைமிங்ஸ் படி ஈவினிங் 4 மணி அளவில் ரெண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரிக்டர் அளவுகோலில் 6.9ன்னு பதிவாயிருக்கு. இன்னொன்று வந்து 7.1ன்னு பதிவாயிருக்கு.
ஜப்பானுடைய சவுத் சைடு தென் பகுதியில் கியாஷுங்கிற பகுதியில் கடலில் மையமாக கொண்டு இரண்டு நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் சுனாமி பேரலை தாக்கிறதுக்கான எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருந்துச்சு. கடலோரம் இருக்கக்கூடிய மக்களை வந்து எவாக்குவேட் பண்ணாங்க. சில மணி நேரங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா மியாசாக்கி, கோஷிங்கிற இந்த கடலோர நகரங்களை வந்து சுனாமி பேரலை வந்து தாக்கியிருக்கு. இந்த நிலநடுக்கம் கடல் மட்டத்தில் 30 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. இந்த நிலநடுக்கத்தினால ஏற்பட்ட பாதிப்புகள் என்னங்கிறது இன்னும் வெளியாகலை. ஜப்பானில் இந்த மாதிரி நிலநடுக்கங்கள் ஏற்படுறது புதுசாக அப்படிங்கிறீங்கன்னா கிடையாது. ஜப்பானில் ஒரு வருடத்துக்கு சராசரியாக ஆயிரக்கணக்கான நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படும். இதில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் மட்டுமே மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். ஜப்பானில் இந்த வருடத்துடைய ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ தான் வந்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த ஜப்பானில் இந்த மாதிரி நிலநடுக்கங்கள் ஏற்படுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான்கிற இந்த நாடு வந்து தீவுகளால் ஆன நாடு. இந்த தீவுகள் வந்து எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலில் அமைந்திருக்கு. பசிபிக் பெருங்கடலில் ரிங் ஆஃப் ஃபயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிங் ஆஃப் ஃபயர்ஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செயின் ஆஃப் வால்கனோஸ் இருக்கும். அதாவது சங்கிலி போல் தொடர்ச்சியாக வந்து எரிமலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும். அந்த எரிமலைகள் வந்து கடலுக்கு அடியில் அதிக அளவில் இருக்குது. இந்த எரிமலை இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜப்பான் வந்து இருக்குது. இந்த எரிமலைகள் வந்து வெடித்து சிதறும் போது நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படும், சுனாமி வந்து ஏற்படும். இதனால தான் வந்து அதிக அளவில் ஜப்பான் வந்து சுனாமியும் நிலநடுக்கத்தையும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா டெக்டானிக் பிளேட்ஸ், புவியில் இருக்கக்கூடிய புவி தட்டுக்கள், இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஜப்பான் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 டெக்டானிக் பிளேட்ஸ் இன்டர்செக்ட் ஆகக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது 4 புவித்தட்டுகள் சேரக்கூடிய இடத்துல இந்த ஜப்பான் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த 4 புவித்தட்டுகள் என்னங்கிறத பார்க்கலாம்.
ஆசிய ஐரோப்பிய தட்டு, பசிபிக் பெருங்கடல் தட்டு, பிலிப்பைன்ஸ் கடல் தட்டு, வட அமெரிக்க தட்டு, இந்த நாலுமே வந்து சேரக்கூடிய இடத்துல ஜப்பான் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பசிபிக் பெருங்கடல் தட்டு வந்து பார்த்திங்கன்னா வட அமெரிக்கா தட்டுக்கு கீழே வந்து இது வந்து தள்ளப்படுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலநடுக்கங்கள் வந்து அதிக அளவில் ஏற்படுது. இந்த சுனாமியும் அந்த நிலநடுக்கத்தையும் வந்து தாங்குற மாதிரி இதை மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் வந்து வீடுகள் வந்து கட்டப்பட்டிருக்கும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.